ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது மதுரை தெப்பக்குளத்துக்கிட்ட நம்ம இருக்கோம். மதுரை வைகையாற்றிலிருந்து ஆறாவது முறையாக மாரியம்மன் தெப்பக்குளத்தில் வந்து தண்ணி நிரப்பியிருக்காங்க. இப்போ தண்ணி நிரப்பினதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா அழகோடு இருக்குது. இங்கே சின்ன குழந்தைகள் போகிறதுக்கு வந்து போட்டிங் விட்டுருக்காங்க. அந்த போட்டில் ஏறி அந்த மைய மண்டபத்தை ஒரு சுற்றி சுற்றி கொண்டு வந்து எல்லாத்தையும் இறக்கி விடுறாங்க. வாங்க நம்ம போய் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.